தமது பிரச்சினைகளுக்கு தீர்வு வழங்க அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொள்ளாவிட்டால் தமது தொழிற்சங்க நடவடிக்கை மேலும் விஸ்தரிக்கப்படும் என தொழிற்சங்கத்தினர் தெரிவித்தனர்.
රාත්‍රී 12 ඉඳලා ලංකා විදුලි බල මණ්ඩලයේ විදුලි ඉංජිනේරුවරු, ඒ වගේම විදුලි අධිකාරිවරු, කාර්මික ශ්‍රේණියේ සියලුම දෙනා එක්ක සියලු දෙනා එක්කම අද රෑ 12න් පස්සේ අකුරට වැඩ කිරීමේ වෘත්තීය ක්‍රියාමාර්ගයකට එළඹුණා.
இன்று நள்ளிரவு 12 மணி முதல் இலங்கை மின்சார சபையின் மின் பொறியியலாளர்கள், மின் அத்தியட்சகர்கள் உள்ளிட்ட அனைவரும் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளோம்.
අපි මේ වැඩ පිළිවෙල හැදුවේ. මොකද මේක අපිට ආණ්ඩුවත් එක්ක විදුලි බල අමාත්‍යාංශයත් එක්ක බේර ගන්න තියෙන කාරණයක්.
இது மின்சக்தி அமைச்சுடன் தீர்த்துக் கொள்ள வேண்டிய பிரச்சினை.
අපි කැමති නෑ අපි විදුලි පාරිභෝගිකයත් එක්ක මේක මහා පාරේ බේර ගන්න.
மின் பாவனையாளர்களுடன் பிரச்சினையை ஏற்படுத்திக் கொள்ள விரும்பவில்லை.
වැඩ වර්ජනය කියන තැනට අපි යන්න තාමත් සූදානම් වෙලා නෑ.
நாம் பணிப்புறக்கணிப்புக்கு செல்ல விரும்பவில்லை.
හැබැයි ඒකට යන්න මේ පාර තමයි අපි ආණ්ඩුවට මේ අපි පෙන්වලා දීලා තියෙන්නේ.
எனினும் அரசாங்கம் இதனை கணக்கில் எடுக்காவிடில் நாம் இம்மாதம் 21ஆம் தேதி முதல் பணிப்புறக்கணிப்புக்கு செல்வோம்.
ඉතින් මේ කාරණේ ආණ්ඩුව සැහැල්ලු විදියට ගණන් ගන්නවා නම් පැහැදිලිවම මේ මාස
අකුරට වැඩ කිරීමේ ක්‍රියාදාමය පටන් ගැනීමට මූලිකම හේතුව වෙන්නේ විදුලි බල පනත මේ වර්තමාන රජය විසින් සංශෝධනය කරලා විදුලි බල මණ්ඩලයේ ප්‍රතිව්‍යුහගතකරණයකට ලක් කරලා තියෙනවා.
மின்சார சபை மறுசீரமைப்பின் ஊடாக மின் பாவனையாளர்களுக்கும் 28,000க்கும் அதிகமான மின்சார சபை ஊழியர்களுக்கும் பாரிய பாதிப்பு ஏற்படும்.
මේ සංශෝධනය කරන ලැබීම තුළ අපිට විදුලි පාරිභෝගිකයන්ටත් ඒ වගේම 22,000කට ආසන්න විදුලි බල මණ්ඩලයේ සේවකයන්ටත් විශාල අගතියකට පත් වෙනවා.
இது குறித்து தற்போதைய மின்சக்தி அமைச்சரை தெளிவுபடுத்திய போதும் அவர் இது குறித்து எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இந்த தொழிற்சங்க நடவடிக்கைக்கு செல்ல தீர்மானித்தோம்.
ඒ අගතියට පත්වීම සම්බන්ධව අපි වරින්
இதேவேளை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் இது குறித்து கருத்து வெளியிட்டார்.
සේවකයෝ අකුරට වැඩ. එතකොට ප්‍රතිව්‍යුහගත කිරීම ආරම්භ වෙන්නේ දින වකවානු මොන හරි තීරණය කරලා තියෙනවද?
අපේ රටේ ජනතාවට අඛණ්ඩ විදුලි සේවාවක් සපයන්න විදුලි බල මණ්ඩලය ලාභ ලබන ආයතනයක් බවට පත් කරන්න ජනතාවට අඩු මිලට විදුලිය සපයන්න ප්‍රතිව්‍යුහගත කිරීම ප්‍රතිසංස්කරණ සිදු කළ යුතුයි.
நாட்டு மக்களுக்கு தொடர்ந்து மின் விநியோகத்தை வழங்குவதற்கும் மின்சார சபையை லாபமீட்டும் நிறுவனமாக மாற்றவும் மக்களுக்கு குறைந்த விலையில் மின்சாரத்தை விநியோகிக்க மறுசீரமைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும்.
ඒ නිසා මම සියලු විදුලි බල මණ්ඩලයේ සේවකයන් ඉල්ලා හිටින්නේ රටට මේක වැදගත්.
இது நாட்டுக்கு மிக முக்கியமானது.
විශේෂයෙන් ආයෝජන කැඳවා ගැනීමේදී අපේ කර්මාන්ත පවත්වාගෙන යාමේදී පාරිභෝගිකයන්ට සහන සැලසීමේදී මේ පියවර යා යුතුම වෙනවා.
முதலீட்டை கொண்டு வருவதற்கும் தொழில்துறையை முன்னெடுத்துச் செல்வதற்கும் பாவனையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கவும் இந்த நடவடிக்கையை முன்னெடுத்தே ஆக வேண்டும்.
කලින් ආණ්ඩු කරන් හිටපු වැඩේ නෙවෙයි මේ කරන්නේ.
முன்னைய அரசாங்கம் செய்த வேலையை நாம் செய்யவில்லை.
රජය සතු සමාගම් 100%ක් තමයි මේ හඳුන්වා දෙන්නට යන්නේ.
100க்கு 100% அரசுக்கு சொந்தமான நிறுவனமாகவே இது இருக்கும்.
ඔබට අවශ්‍ය නම් ප්‍රමාණවත් පන්තියක් අරගෙන විශ්‍රාම ගැනීමේ ක්‍රමවේදයකුත් විදුලි මණ්ඩලය හඳුන්වා දීලා තියෙනවා.
உங்களுக்கு விருப்பமெனில் நட்டஈட்டை பெற்றுக்கொண்டு ஓய்வு பெற்றுச் செல்வதற்கான முறைமையையும் இங்கு நாம் அறிமுகப்படுத்தியுள்ளோம்.
රජය යෝජනා කරලා තියෙනවා.
பழைய விடயங்களை தலையில் வைத்துக் கொள்ளாமல் அரசியல் நோக்கங்களுக்காக ஊழியர்களை பணிப்புறக்கணிப்புக்கு அழைக்காமல் மின்சார சபை அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்லும் போது ஒத்துழைப்பை வழங்குங்கள் என்று தொழிற்சங்கங்களிடம் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
ඒ අනුව කටයුතු කරන්නත් පුළුවන්. ඒ නිසා මේකට බොහොම පරණ දේවල් ඔළුවේ තියාගන්න නැතුව, දේශපාලන හේතු මත වැඩ වර්ජන වලට සේවකයන් කැඳවන්න නැතුව විදුලි බල මණ්ඩලය ඉදිරි පියවරක් තබන්න හදන වෙලාවේදී ඒ වෙනුවෙන් වෘත්තීය සමිතිය හැටියට තමන්ගේ සාධනීය දායකත්වය ලබා දෙන කියන එක මම ඉල්ලා හිටින්න කැමතියි.